உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
பார்த்தீங்களா என்னோட லக்கி செல்லத்தை? திடீர்னு ஒரு நாள் என் தங்கச்சி பொண்ணு ஊர்லேருந்து வந்தா, ஒரு பாக்ஸை கிஃப்டாக கொடுத்தா. அதை நான் ஓப்பன் பண்ணேன்னா பாருங்க, திறந்த உடனே உள்ளே பார்த்தா எனக்கு பிடிச்சமான சன் கண்ணூர் சிக் இருந்தது. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அவள் எனக்கு திடீர்னு வாங்கிட்டு வந்துட்டா. இந்த பாக்ஸை திறந்து பார்த்தா பாருங்க, உள்ள க்யூட்டாக அழகாக என்னோட லக்கி செல்லம் இருந்தாங்க. அவ்வளவு சந்தோஷமாக எனக்கு இருந்தது அதை பார்த்த உடனே. கிஃப்டாக இது கிடச்சிருக்கே நமக்கு அப்படின்னு. அடுத்து அதை நான் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டேன். டெய்லி இதில் சிரஞ்சில் வந்து ஃபுட்டு கொடுக்கணும், அப்புறம் அதை நல்லா க்ளீன் பண்ணி விடணும், அப்புறம் அந்த பாக்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெளியே எடுத்து அதை வந்து பழக்க ஆரம்பித்தேன். பாருங்கள் எவ்வளோ கையில் அழகாக உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா? அவ்வளோ க்யூட்டாக இருந்தான். மொதல் வந்து மொட்டை போட்டு முடி வளர்ந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹேர் வளர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா என் செல்லத்தை நான் கையிலே வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பேன் டெய்லி. என்னோடய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது அதை பார்த்ததுலேருந்து. அந்த அளவு அது என் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிச்சு. டெய்லி தூக்குவேனா. அப்புறம் இது வந்து கொஞ்சம் மட்டும்தான் இப்போ இதில் எடுத்திருக்கேன். அடுத்து ஒவ்வொன்றா வளர வளர இப்போ இது வந்து என்கிட்ட வரும்போது மொத்தம் 23 டேஸ் அதில் தான் வந்துச்சு. அதுக்கு பிறகு இது வந்து ஒரு 4 நாள் கழித்து எடுத்தது. முதல்ல பாக்ஸில் இருந்தது.
சித்து
இப்போ பாருங்கள், ஹேர் கொஞ்சம் க்ரீன் கலரில் லைட்டாக வளர ஆரம்பிச்சிருச்சு.
சித்து
இப்போ என் சேலையில் மடியில் வந்து உட்காந்துக்கிடுச்சு.
குட்டி.
உட்காந்துக்கிட்டு அழகாக க்யூட்டாக இருந்தான். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பான், அமைதியாகவும் இருப்பான். சேட்டையே முதல்ல பண்ணலை. பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்குமே இது டஸ்ட்டு போ அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உடனே கீழே இறங்கி டஸ்ட்டு போயிடுவான். பார்த்தீங்களா? அடுத்து இப்போ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கழித்து இது எடுத்தது. 1 வீக் 10 டேஸ் இருக்கும் அந்த இதில் எடுத்தேன். இப்போ பாருங்கள், அதுக்கு வந்து அந்த சைடில் இருக்க ரெக்கை பூரா க்ரீன் கலர்லையும் டார்க் ப்ளூ கலர்லையும் அழகாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு உடம்புல இந்த அளவு ஹேர் இல்லை, இப்போ வந்து அவ்வளோ அழகாக வளருது. தலையில் வந்து லைட்டாக பச்சை கலரு, கீழே வந்து ஒரு எல்லோ ஷேடு இருக்கிற மாதிரி வந்துச்சு. அவன் அழகு மட்டும் பார்த்தா நல்லா டார்க்காக கிளி மாதிரி தான் இருக்குது. கிளிக்கு ரெட் கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், அவன் பார்க்குறத க்யூட்டாக பார்ப்பான். பார்த்துக்கிட்டு அப்படியே எங்கேயோ வேடிக்கை பார்ப்பான். அவ்வளோ க்யூட்டாக இருப்பான். நல்லா அழகெல்லாம் வந்து கிளி மாதிரி தான் இருக்குது. கால் பாதம் இதெல்லாம் வந்து ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் கலரில் இருந்தது. இந்த ரெக்கை வந்து சைடில் ப்ளூ அண்ட் பிளாக்கு வந்துச்சு, க்ரீன் வந்தது. அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இது அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து அது கூட லைட்டாக பேச ஆரம்பிக்கிற மாதிரி பேசணும். பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்கான் நல்லா. இந்த அடுத்து பாருங்கள், இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டான். பாருங்கள், சவுண்டு கொடுக்குறானா, நல்லா சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நல்லா மேலே ஏறிக்கிடுவான். அடுத்து இப்போ பண்ணுற சேட்டையை பாருங்கள்.
சித்து சிட்டுக்குட்டி என்ன பண்ணுறீங்க? ஏய்
காதை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சிட்டான். காதில் கம்மலை வேணுமா அவனுக்கு.
இந்தா துமா
ஏய் என்னடா பண்ணுற சேட்டை சேட்டைன்னு சொன்னால் அவனும் சேட்டைன்னு சொல்லுவான்.
குட்டி பழமே, குட்டி பழமே, Cute baby.
அப்படியே விசிறி மாதிரி வீசி விடுவான் எனக்கு. அப்பப்போ அங்கே நின்றுக்கிடுவான், வீசி விடுவான். இப்போ பாருங்கள், திருப்பி நான் வந்து கையில் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து தலையிலெல்லாம் நல்லா எல்லோ கலரில் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. இப்போ நான் தரையில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கக்காப்பாவாக இறக்கி விடுவோம். இறக்கி விட்டோம்னா அடுத்து என்னைய பார்ப்பான்.
சித்து
அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக நடக்க ஆரம்பித்தான்.
வா வா வா
கொஞ்சம் கொஞ்சமாக கூப்பிட்டோம்னா லைட்டாக நடப்பான்.
வா வா வா
ரிட்டுன்னு நடக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தான் ஓரளவுக்கு.
வா வா வா.
எதை கொடுத்தாலும் கடிப்பான் நல்லா. மோதிரத்தை கடிக்கிறானா. என்னடா பண்ணுற?
கையில் தூக்குனா இவன் வரவே மாட்டான். மற்ற பேர்டெல்லாம் கொஞ்சம் கையில் விரலில் ஏறும், இது வந்து அப்படி வராது. இது எந்நேரம் பார்த்திங்கன்னா வந்த உடனே என் ஷோல்டரில் ஏறிக்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பறக்க ஆரம்பித்து பறந்து ஷோல்டரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் ரெக்கை வளர்ந்ததுனால அந்த மாதிரி பண்ணினான்.